இன்னைக்கு எங்களுக்கு பிறந்த நாள் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். அதனால் டிக்கி நான் எங்கள் அம்மா
இப்போ இருந்து பேசுங்க, இப்போ இருந்து பேசுங்க.
அம்மாவுக்கு
இன்னைக்கு எங்களுக்கு பிறந்த நாள், அதனால் ராகுல் டிக்கியை நான் எங்கள் அம்மா காலில் உழுவலான்ட்டு வந்தோம்.
பிறந்த நாள். அதனால ராகுல் டிக்கி அம்மா அம்மாவுக்கு
அண்ணா பற்றி சொல்லுங்கள்.
ராகுல் அண்ணா விட்டு போனதுங்காட்டி எங்களால் இருக்க முடியல. அந்த அண்ணா இருந்தால் தினமும் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். இப்போ அந்த அண்ணா போனங்காட்டி இப்போ எங்களால் வர முடியல. அதனால் பாட்டியை பார்க்கலான்னு.
நீ பேசுகிற பாப்பா. உங்கள் பேர் என்னடா தங்கம்?
மோனிகா ஸ்ரீ.
சொல்லுங்கள்.
மோனிகாஸ்ரீ, என் பேர் மோனிகாஸ்ரீன்னு சொல்லு.
என் பேர் மோனிகா ஸ்ரீ.
உங்களுக்கு என்னடா ஏஜ் ஆகுது?
சொல்லு, உனக்கு என்ன வயசுன்னு.
எட்டு.
எட்டு வயசு ஆகுது. உங்களுக்குடா?
என் பேர் பூஜா, என் என் வயசு பன்னெண்டு.
பன்னெண்டு வயசு. ராகுல் அண்ணா பார்க்கலான்னு வந்திருக்கீங்க. ராகுல் அண்ணா ஃபோட்டோவில் தான் இருக்கான். இந்த ஃபோட்டோ தான் அங்கே காமிச்சேன். குட்டீஸ் வந்து கேட்டு வந்தாங்க, ராகுலை பார்க்கணும், ராகுல் அண்ணாவை பார்க்கணும், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அம்மா பாட்டி அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு குட்டீஸ் ரெண்டு வந்திருக்குதுங்க. நான் நினச்சி அதுங்க அந்த பொண்ணுங்க வந்துச்சுங்க, என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்குங்க. நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரில. அந்த பொண்ணுங்க வந்து ராகுல் ரூபத்தில் வந்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன். சரிங்களா? அந்த சின்ன குழந்தைங்களுக்கு இருக்க இது கூட மற்றவங்களுக்கு இல்லைங்கிறது ஒரு ஆதங்கம். இன்னும் பேசுங்கடா பாப்பா, அண்ணா பேசுறதுல நீங்கள் பேசுங்க.
எனக்கு ராகுல் டிக்கி அண்ணா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தோம்.
ஆ
அந்த அண்ணன் என்கிட்ட நல்லா ஜாலியாக பேசுவாங்க.
ஆ நீடா பாப்பா,
சொல்லு, நாங்கள் வந்தோம், அன்றைக்கி மீன்லாம் செஞ்சு தந்தாங்க. சொல்லு
உனக்கு தெரிஞ்ச சொல்ல பாப்பா.
சொல்லுடி. உனக்கு அப்புறம்
அண்ணாவை பார்க்கணும் போல் இருக்கா? ஆ அண்ணா இல்லாமல் தான் நானே பைத்தியக்காரியாட்டு ஆயிட்டேன்டா. அண்ணா என்கிட்ட இல்லைடா தங்கம். நாங்க
அதெல்லாம் வேணாம், பரவாயில்ல
பரவாயில்ல, இந்தாங்க வாங்கிக்கிங்க.
பரவாயில்ல.
அம்மானால முடிஞ்சது வாங்கிக்கிங்க. இந்தாங்க, இந்தா தங்கம். ம் நல்லா இருக்கணும் சரியா? நல்லா வரணும். அம்மா அப்பா பேச்சை கேளுங்க, நல்லா வரணும் சரியா? ஆ என்னோட எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் என் பையனாகவும் ஒரு பொண்ணாகவும் நான் உங்களை பார்க்குறேன் சரிங்களா? நீங்கள் குட்டீஸு விவரம் தெரியாமல் வந்திருக்கீங்க. நான் உங்களை நினச்சி அழுவுறதா சிரிக்கிறதா ராகுல் அண்ணா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் நான் உங்களை காமிக்கிறேன், ஓகேவா? ஆ எப்பவும் நல்லா இருக்கணும். சொன்ன பேச்சு கேட்டு குறும்பு பண்ணாமல் நல்லா படிங்க, எல்லாம் பண்ணணும். மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க, சரிங்களா தங்கம்? ஆ சரிடா, தேங்க்யூடா பாப்பா.
சரி, நாங்கள் போயிட்டு
ஆ சரிடா தங்கம், வந்து சந்தோஷம். பார்த்து போங்க.
ஆ சரி.